சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓ முருகா போற்றி போற்றி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம சாமிக்கான நைவேத்தியங்கள் அனைத்தையும் முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி விளக்கேற்றி மலர் அலங்காரங்கள் எல்லாமே செஞ்சு அருமையாக நம்மளுக்கு சாமியை ரெடி பண்ணி முடிச்சிட்டோம்னாவே மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்கான போற்றிகளை சொல்ல சொல்ல நம்மளுக்கு மனசு நிம்மதியும் சந்தோஷமும் பெறும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பட்டுட்ருக்கிற கஷ்டங்கள் தீரணும்னா கண்டிப்பாக நம்ம கடவுளை கையேந்தி நின்று மனமுருகி வேண்டி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்காக மனமிறங்கி வருவார். அந்த நம்பிக்கையோடு நம்ம இன்றைக்கி முருகருக்கான வழிபாடுகளை செஞ்சிட்ருக்கிறோம். வேல்மாறல் படிக்க படிக்க கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை மேம்படுது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு படியுங்க. விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற் கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓ முருகா போற்றி போற்றி. வேல்மாறல் பாடல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். அசுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுகண் வினை சாடும். இந்த மாதிரி நம்ம வேல்மாறலில் பாடல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் நம்ம வேல்மாறலுக்குரிய பாடல்களை படிப்போம். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.